மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிர்ச்சியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். கண்மணி வந்து ராகவன்ட்ட வந்து ஏதாவது சொல்லி பிரச்சனையை மட்டும் மூட்டணும். என்ன பண்ணலாம்? கார்த்தி மட்டும் அங்கே தன்னந்தனியாக வந்து உட்காந்துருக்காங்க. கார்த்தி என்னை திட்டின மாதிரியும் ராகவன்ட்ட வந்து சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு, ஏங்க ஏங்க உங்கள் தம்பி வந்து எப்படியெல்லாம் என்கிட்ட நடந்துக்கிட்டாரு தெரியுமா? என்னம்மா அன்றைக்கி நடந்த விஷயத்த அன்றைக்கே விட்டுற வேண்டியதானே? இல்லைங்க இன்றைக்கி இப்போ நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாங்க நான் எதுவும் சொல்லலை, நான் அதான் சொன்னால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிப்பீங்க, என்னுடைய போட்டோம். என்ன சொன்னாங்கிற மாதிரி ராகவன் வந்து கேட்குறாங்க. நான் ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது சேர்த்து சொன்ன மாதிரி இருக்கும். நீங்களே உங்கள் தம்பிக்கிட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க. யார் மாறனா கார்த்தியா? கார்த்திங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கார்த்தி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் மட்டும் பேப்பர் தானே படிச்சுட்டு இருக்கேன், என்ன வேணும்? நீ கண்மணி எப்படியெல்லாம் திட்டியிருக்க கூடாது. ராகவா அன்றைக்கே அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, திருப்பியும் முதலேருந்து ஆரம்பிக்காத. நான் எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு வந்து அப்பா கேட்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுட்டேன், தேவையெல்லாம் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாதேன்னு சொல்லி கார்த்தி வந்து புரிய வைக்க பார்க்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம ராகவனுக்கு. என்னடா அப்போனா அவ இல்லாதும் பொல்லாதையுமா சொல்கிறா, இப்போ தான் வந்து நீ கண்மணியை திட்டுற மாதிரி பேசியிருக்கியாமே, அதுவும் அன்னைக்கு பேசின மாதிரியே, இப்போ தான் என் பொண்டாட்டி என்கிட்ட சொன்னான். ஓ, சொல்லாததெல்லாம் வந்து சொன்னதாக சொல்லி சண்டையை மூட்டி விட பார்க்குறீங்களா நீ? சூப்பர், ஜகஜாடி கில்லாடியாக இருப்பீங்க போல இருக்கே. என்ன எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சிண்டு முடிச்சு விட்ற வேலையை வந்து பார்க்குறியான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்மணிக்கிட்ட வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பார்த்துக்கங்க. டேய் அவங்க தான் ஏதாவது சொல்கிறாங்கன்னு பார்த்தா நீ என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு வீராவும் வந்து இவ்வளோ நேரம் பக்கத்தில் தான் வந்து இருந்திருக்காங்க. கண்மணி வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, வீரா, வள்ளி, மாறன் 3 பேர் வந்து கார்த்திக் வந்து சப்போர்ட்டிவாக இருங்க, அப்படி இருந்தால் மட்டும்தான் இவரை நான் தண்ணி கொடுத்தோம் கூட்டிகிட்டு போக முடியும்னு சொல்லிட்டு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவனை வந்து இந்த குடும்பத்தை விட்டு பிரித்தாதான் என்னால் அடுத்தது எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணி. உடனே வந்து டேய் என்னடா என் பொண்டாட்டி வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே சண்டை மூட்டி விடணும்னு பார்க்குறாளா? ஆமாண்டா, அதுதான் உன் பொண்டாட்டி இப்போ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். டேய் மரியாதை இல்லாமல் பேசாத. என்னடா மரியாதை? நான் வந்து எதுவுமே செய்யாமல் நான் மாட்டுக்கு அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன், சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட கேள்றா அப்படின்னு சொல்லும்போது, மாமா எதுவுமே ஒரு மாட்டுக்கு பேசாமல் தான் இருக்காரு, இப்போ தான் நீங்கள் தான் விசாரிக்காமல் எதுவாக இருந்தாலும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. என்னதாண்டா காலங்காத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டேய் நான் மாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கேன்டா, இவங்க வந்து ராகவன்ட்ட என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு தெரில, நான் ஏதோ இப்போ அவங்கள திட்டின மாதிரியும் இவங்க வந்து சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் உனக்கு மரியாதை அவ்வளோதான் சொல்லி ராகவன் வந்து திட்டுறாங்க நம்ம கார்த்தியை. என்னதாண்டா பிரச்சனை ராகவா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சமாவது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு காது கொடுத்து கேட்டால் மட்டும் பத்தாது, மற்றவங்க சொல்கிறத வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரணும். நீ தான் பேசுறது கரெக்டு, நீ தான் செய்யறது கரெக்டுன்னு சும்மா கடையில் இருக்கிற மரியாதையெல்லாம் கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கடையில் நீங்கள் தானே வச்சது தானே சட்டம், எங்களுக்கு தான் மதிப்பு மரியாதை கிடையாதே, மாமா தப்பான முடிவு எடுக்கிறீங்கன்னு சொல்லி வீராவும் வந்து இந்த பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீரா வந்து பேசுனதை பார்த்தோன்னே, வீரா நீயும் இந்த பக்கம் இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. வள்ளி வந்து பேசுகிறாங்க. டேய் கார்த்தி எதுவுமே பேசலடா, அமைதியாக அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு உட்காந்துருக்கான்டா, என்ன தாண்டா பிரச்சனை அப்படின்னு வள்ளி வந்து பேசினோன்னே எல்லாரும் கார்த்திக் சப்போர்ட். அப்போனா என் பொண்டாட்டி வந்து நம்ம குடும்பத்தை வந்து பிரிக்கணும்னு சண்டை மூட்டி விட்றான்னு சொல்கிறீங்களா? சரி சரி, நீங்கள் எல்லாரும் ஒரே இதுவாக இருப்பீங்க, நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராகுல் மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. நக்கலாக வந்து சிரிச்சுட்டு கண்மணி மட்டுக்கும் போகிறாங்க. இது சரியில்லை, நம்ம குடும்பத்தை பிரிக்கணும் தான் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி கார்த்தி நம்ம வீரா எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அத்தை என்னத்தை வித்தியாச வித்தியாசமான பிரச்சனையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு, அவள் ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எங்கே போக போகுதுன்னு தெரியலையே. ராகவன் வந்து ரொம்பவே வந்து கண்மணியை வந்து நம்புறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துகிட்டு இருக்குன்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளியும் வீராவும்.